Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சுயமரியாதை கவிதை செல்ஃப் ரெஸ்பெக்ட் குவாட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீ எனக்கு மரியாதை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் உன் விருப்பம். ஆனால் நீ எனக்கு மரியாதை கொடுக்காமல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை தெரிந்து கொள். மற்றவர்களின் அபிப்பிராயம் மற்றும் எண்ணங்களை விட உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிரு எப்பொழுதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழக்காதே. சுயமரியாதை உள்ள மனிதன் எவரையும் அடிமையாக எண்ண மாட்டான். எவரிடமும் அடிமையாக இருப்பதும் இல்லை. என்னை மதிக்காதவர்களை நானும் மதிப்பதில்லை. நீங்கள் அதை ஈகோ என்று அழைக்கிறீர்கள். நான் அதை சுயமரியாதை என்று அழைக்கிறேன். தன் மதிப்பை அறிந்தவன்தான் பிறரால் மதிக்கப்படுவான். சுயமரியாதை என்பது ஒருவரது உரிமை மட்டுமல்ல, அவரது பொறுப்பும் கூட. சுயமரியாதை இல்லாமல் வாழ்க்கை வாழ்வது உயிரில்லாமல் உடல் வாழ்வது போன்றது. தனது அடிப்படை உரிமைகளை விட்டு கொடுக்க மறுக்கும் மனப்பக்குவமே உண்மையான சுயமரியாதை. வருமானம் இல்லா வாழ்க்கையை விட தன்மானம் இல்லா வாழ்க்கையே அவமானம். தனியாக நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதில் தவறில்லை. உங்களை மதிக்காத இடத்தில் செருப்பை கூட கழட்டாதீர்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.